எவ்வளவு Mark கொடுக்குறீங்க இப்போ உள்ள ஆட்சிக்கு?
அஞ்சு.
என்ன கேட்டா பத்துக்கு ஒண்ணு தான் கொடுப்பேன்.
ஒரு Mark கூட கிடையாது.
ஒரு Mark கூட கொடுக்க முடியாது.
ஒரு அஞ்சு Mark கொடுக்கலாம், அவ்வளவுதான்.
மூணு Mark தான் கொடுப்பேன்.
இவர் மார்க்குக்கெல்லாம் ஒன்றும் அந்த அளவுக்கு சொல்ல முடியாதுங்க.
வளர்ச்சி பாதை வளர்ச்சி பாதைன்னா என்ன வளர்ச்சி பாதை? ஏதாவது ஒரு இல்லாத போட்டதை எதாவது குறைக்க முடியுதா? வேலை செய்ய முடியுதா?
ஏன்னா ஆட்சி அந்த அளவுக்கு கிடையாது, சரியில்லை. எல்லாம் இது கேஸ் விலையிலேருந்து பெட்ரோல் விலையிலேருந்து எல்லாம் விலைவாசி அதிகமாக ஏற்றினே போகிறானுங்க.
ஃப்ரீ பஸ் யார் கேட்டால் ஃப்ரீ பஸ்ஸு? ஃப்ரீ பஸ்ஸை விட்டுட்டு தான் அவன் அசிங்கமாக கேட்குறான். கண்டக்டரு டிரைவர் கேட்குறான். பப்ளிக்கை குடிச்சிட்டு குடிகார நாயி அவன் கேட்குறான்.
இந்த நாடு எங்கே போயிட்டு இருக்குது? ஃபேமிலி குடும்பத்தோடு ஆட்சி நடத்துறீங்க. ஆனால் குடும்ப ஆட்சியில் மக்களுடைய நாடு ஆட்சி இன்றைக்கி காடாக போச்சு, சுடுகாட்டுக்கு வந்து நிற்கிது. வேறு என்ன பண்ண முடியும்?
பத்துக்கு பத்து கொடுக்குறேன். எதை வச்சு சொல்றேன்னா பத்துக்கு பத்துன்னா
கௌரவமே இல்லாமல் போயிடுச்சுல. இவரை நம்ம பஸ்ஸு கேட்டோமா, ஒரு மரியாதையே இல்லைப்பா. விசில் கால் எடுத்து வைக்கிறது விசில் அடிக்கிறாங்க. கால் கை போனுச்சுன்னா இவங்க தருவாங்களா?
எங்களுக்கு எங்கப்பா நேரம் இருக்கும் அவங்கள எங்களை பாக்குறதுக்கு?
கஷ்டம் இருக்குமா?
ஆமாப்பா, ஆமா. இல்ல அவ்வளவு வேதனையா இருக்கு. மூணு தடவை எழுதி போட்டேன், இந்த காசு வரவே இல்லை.
ஒரு அஞ்சு Mark கொடுக்கலாம், அவ்வளவுதான். பத்துக்கு அஞ்சு தானே வரும், வேற என்ன பண்ணிட்டு இருக்காரு. ஆனா பண்ண மாதிரி பண்றாரு. யாருக்கு எல்லாம் எல்லாம் கிடைக்கும்ன்றாரு, எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. விலைவாசியை மட்டும் கட்டுப்படுத்தினா போறோம் தான் சொல்றோம். அப்பயும் சொல்றோம், இப்பயும் சொல்றோம். இலவசம் வேணாம். கரெக்டாக பஸ் ஸ்டாண்டில் பஸ் நிறுத்தணும். பெண்களுக்கு மரியாதை கிடைக்கணும். இதுதான் மெயின்.
உங்களுக்கு தான் ஃப்ரீ பஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம்
ஃப்ரீ பஸ் யார் கேட்டால் ஃப்ரீ பஸ்ஸு? ஃப்ரீ பஸ்ஸை விட்டுட்டு தான் அவன் அசிங்கமாக கேட்குறான். கண்டக்டரு டிரைவர் கேட்குறான். பப்ளிக்கை குடிச்சிட்டு குடிகார நாயி அவன் கேட்குறான் என்ன கேள்வி. அப்புறம் என்னத்துக்கு நாங்களா கேட்டால் ஃப்ரீ வேணாமே வேணாம், ஃப்ரீயே வேண்டாம். காசு கொடுத்து காசு கொடுத்தே போகிறோம், கௌரவமாக போகிறோம்.
பத்து மார்க்கு அஞ்சு.
சிறப்பாக எதுவும் செயல்படலையா?
ஆமாம், மாற்றம் வந்தால் என்ன அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலையா, அதான் பார்க்கணும்.
இப்போ இருக்கிற ஆட்சிக்கா சிறப்பான ஆட்சி நடக்கணும் அப்படி ஒன்றும் ஒன்றும் தெரிகிற மாதிரி இல்லையே. என்னமோ சொல்லிட்டு இருக்காரு, அவ்வளோதான். ஏதோ அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட வந்து செல்வாக்கெல்லாம் இறங்கி போச்சு. முன்ன மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா செல்வாக்கெல்லாம் அவருக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ இருந்ததுன்னா அதுக்கு அவ்வளோக்கு அவ்வளோ ரொம்ப இருக்க இருக்க சருகுதுங்கன்னு ஒரு ஏற்றம்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் கஷ்டம்தான். ஏன்னா நாங்கள் எல்லாருமே இப்போ பெரும்பாலும் நடுத்தர மக்கள் எல்லாருமே பாதிக்கப்பட்டு இப்போ எல்லாருமே எவ்வளோ எல்லாம் விலைவாசிலாம் ஏறி போச்சு, ஒன்றும் பண்ண முடியல. இதே வெங்காயம் தக்காளி இறங்கி போச்சுன்னா அதனால ஒன்றும் பேச முடியாது. மற்ற எல்லா விலையும் ஏறி போச்சு. கரண்ட்டு பில்லுலேருந்து இபி பில்லு எல்லாமே எதுவும் சொல்கிற மாதிரி கிடையாது. அதனால வந்து ஒரு மாற்றம் வரணும், மாற்றம் வேணும். ஆட்சி கண்டிப்பாக மாறினாங்க. இந்த ஆட்சி செட் ஆகாது. எல்லாமே யாரும் யாருமே வாழல, நிம்மதியாக கிடையாது, தூக்கமே கிடையாது. எல்லாமே விலைவாசி ஏறி போச்சு.
வேறு நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறோம். அதெல்லாம் ஒரு மாற்றத்தை கொடுப்போம், ஆனால் யாருக்குன்னு சொல்ல மாட்டோம். நிச்சயம் ஒரு மாற்றம் வரும்.
மூணு Mark தான் கொடுப்போம். மூணு Mark. அதாவது சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்று. மக்களுக்கு வந்து எந்த இதுவும் இது கிடையாது. மந்திரிகள் கொள்ளையடிக்கலாம். இன்னைக்கு டாஸ்மார்க்கில் ஒரு லட்சம் கோடி கொள்ளையடிச்சிக்கிறான். ஆயிரம் கோடி ரூபா தான் வெளியே வந்திருக்குது. அந்த ஆயிரம் கோடி ரூபாய் வெளியே வந்த உடனே அதுக்கு வந்து குற்றம் செய்யலைன்றது இவன் தமக்கு அரசாங்கம் நடத்து அரசாங்கமே போய் கோர்ட்டில் ஸ்டே வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. முதல் புரிஞ்சுங்க. இது ஏன் ஸ்டே வாங்க போனேன்? ஒரு சிஎம் நீங்கள் தான் நடத்துறீங்க, அரசாங்கம் நடத்துறது. ஆயிரம் கோடி ரூபா வந்துச்சு உடனே அப்போ இடி வந்து போட்டு வந்து வெளியே எடுத்துருக்கான். அது வெளியே எடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்? அது எங்கே தவறு நடந்தது அதுதான் களையணும் சிஎம் உடைய வேலை. சிஎம்ஏ வந்து மந்திரிகளை வச்சுக்கிட்டு போய் நம்ம ஏன்னா இவங்க எல்லாம் மாட்டிக்க போகிறாங்கன்றதுனால அதை விவகாரம் பண்ணியிருக்காங்க. சரிதா? அதனால இவன் செய்தது மிகப்பெரிய தவறு. அது வந்து முன்னால் கொள்ளையடிச்சது வெளியே வரணும். இந்த நாடு எங்கே போயிட்டு இருக்குது? ஃபேமிலி குடும்பத்தோடு ஆட்சி நடத்துறீங்க. ஆனால் குடும்ப ஆட்சியில் மக்களுடைய நாடு ஆட்சி இன்றைக்கி காடாக போச்சு, சுடுகாட்டுக்கு வந்து நிற்கிது. வேறு என்ன பண்ண முடியும்?
ஒரு Mark கூட கிடையாது, எடுக்க முடியாது.
ஏண்ணே?
வளர்ச்சி பாதை வளர்ச்சி பாதைன்னா என்ன வளர்ச்சி பாதை? ஆ? ஏதோ ஒரு இல்லாத போட்டதை எல்லாம் பொழைக்க முடியுதா? வேலை செய்ய முடியுதா? எதுவுமே முடியல.
மக்களாட்சி மக்களுக்கு நல்லா பண்றேன்னு சொல்றாரு.
என்ன மக்களாட்சி? எங்க இருக்குது மக்களாட்சி? சும்மா சொல்லிக்கலாம் மக்களாட்சி மக்களாட்சி மக்களாட்சின்னு. மக்களாட்சி நடக்குது. இதெல்லாம் எங்க பண்றாரு மக்களுக்காக, பெண்களுக்காக? எங்க பெண்களுக்காக? எங்க கற்பழிக்க கற்பழிப்பு நடக்காதுக்குது? எங்க கொலை நடக்காதுக்குது? ஆ? எங்க கஞ்சா விற்க இருக்கிறாங்க சொல்லு? கஞ்சா சாராயம் இதுதான் வழிபறி கொள்ளை.
ஒரு கணிப்பு சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு சூழ்நிலை வந்து எந்த கணிப்பு சொல்ல விரும்பல. எந்த ஆட்சி ஆட்சியாளருக்கு சொல்ல விரும்பல. நான் பொதுநலமா பொதுவாக பேசுறேன், எந்த கருத்து சொல்ல முடியாது.
ஆமாம், ஒரு கௌரவமே இல்லாமல் போயிடுச்சுல.
ஏம்மா?
இவரை நம்ம பஸ்ஸு கேட்டோமா, அவரும் ஓட்டு போட்டதுக்கு பஸ்ஸு பாவம் லேடிஸுன்னு கொடுத்தாரு.
ம்
அவங்க ம ஒரு மரியாதையே இல்லைப்பா.
ம் பெண்களுக்கு மரியாதையே இல்லை. ம்
அவரும் பெட்டிஷன் எழுதியிருக்காரு, லேடிஸ் எங்கே ஏற்றணும் எங்கே இறக்கணும், வேலையை கேன்சல் பண்ணிடணும்னு பெட்டிஷன் எழுதியிருக்காரு.
ம் ம்
மறுபடியும் எங்களை பாடப்படுத்துகிறாங்க. நாங்கள் என்ன?
ம் அதான் பெண்களுக்காண்டி எவ்வளோ செலவுன்னா, ஆனால் பெண்களுக்கு மதிப்பே இல்லை இந்த ஆட்சியில், அப்படிதான் இருக்கு.
ஆமாம், மரியாதையே இல்லையே. நாங்கள் கெ எங்கள் கௌரவமே போய் குந்திருக்கோம்.
ம்
விசிலு கால் எடுத்து வைக்கிட்டு விசில் அடிக்கிறாங்க.
ஓ, அப்படி ஏறுறதுக்கு முன்னாடி. ம்
காலு கை போணுச்சுன்னா இவங்க தருவாங்களா?
இப்போ இருக்க ஆட்சிக்கு பத்துக்கு எவ்வளோ Mark நீ கொடுப்பீங்க?
இப்போ இருக்கிற ஆட்சிக்கு
பத்துக்கு எவ்வளோ Mark கொடுப்பீங்க?
ஒரு Mark கூட கொடுக்க முடியாது.
ஏண்ணே?
ஏன்னா ஆட்சி அந்த அளவுக்கு கிடையாது, சரியில்லை.
ஏண்ணே?
எல்லாம் இது கே- கேஸ் விலையிலேருந்து பெட்ரோல் விலையிலேருந்து எல்லாம் விலைவாசி அதிகமாக ஏற்றினே போகிறானுங்க. இப்போ இது புதுசாக வரட்டும், ஆட்சி நல்லாயிருக்கும். அது எல்லாருமே ஒ- நினைக்கிறது அதுதான். இப்போ இருக்கிற ஆட்சி சரியில்லை. நீங்கள் இன்னும் ஒரு ஜெனரேஷன் இன்னும் போக போக இப்படியே தான் இருக்கும். வேண்டி இது ஆட்சி ஒரு மு- முற்றுப்புள்ளி வைக்கணும்னா புதுசாக வந்தால் எவனை யார் வந்தாங்க அவங்க தான் ஆட்சி நல்லாயிருக்கும். இதுதான் எல்லா டிரைவருக்கும் இதான் கோரிக்கை தான்.
எதனால நல்லா தான் மக்கள் பண்ணிட்டு இருக்காங்க. பெண்களுக்கு நல்லா.
எங்கே பண்ணுறாங்கண்ணா? எல்லாம் என்னத்தை பண்ணுறாங்க? எதுவுமே ப பண்ணுறான்னு சொல்லவே இல்லை. மக்களோட ஆயிரம் ரூபாய் தரேன்னா ஆயிரம் ரூபாவும் வர்றது கிடையாது. ரேஷன் கடைக்கு போனாலும் அங்கேயும் தரேன்ற தர மாட்றாங்க. எல்லாமே இப்படி தாங்கிறாங்க. அதாவது ஓட்டு வந்து நல்லா இந்த வாட்டி போகிறது நல்லா டிசைட் பண்ணி போடணும். ஏற்கனவே எத்தனை ஆண்டுகள் எல்லாம் காலங்காலமாக இதே இதே ஆட்சியில் இருந்து போகிறாங்க. அஞ்சு வருஷம், பாஞ்சு வருஷம், இருபது வருஷம் குடும்பமே அரசியல் பண்ணியிருந்தா எப்படி இது? யாருன்னா புது புது ஆள் வரட்டுமே, சான்ஸ் கொடுத்தா பார்ப்போமே.
இப்போ ஆட்சி என்னப்பா நடந்துகிட்டு இருக்குது?
ம்
அவங்க அப்பாவும் பிள்ளையும் தான் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
என்ன பத்துக்கு எவ்வளோ Mark கொடுப்பீங்கன்னா பத்துக்கு என்ன கேட்டால் பத்துக்கு ஒன்று தான் கொடுப்பேன்.
ம் ஏம்மா?
ஆமாம், ஏன்னா அதாவது வயசானவங்க அந்த இந்த பணம் தொகை கிடைக்கல,
ம்
கஷ்டப்படுறவங்களுக்கு அந்த காசு கிடைக்கல.
ம்
ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன், ஆயிரம் ரூபாய் போடுறேன்னா அது அவங்க அப்படி அப்படியே அவங்கவுங்க ஆளுங்களுக்கு தான் அப்படியே கொடுக்குறாங்க.
ம் ம்
எல்லாத்துக்கும் வரல இப்போ அந்த காசை. இந்த பஸ்ஸு பெரிய பஸ் விட்டுருக்குறேன்னாங்க.
ம்
ஆனால் நாங்கள் ஒரு கஷ்டப்பட்டோம் பாரு. இப்போ தான் புது பஸ்ஸு ஒன்று நாலஞ்சு விட்டுருக்குறாங்க.
ம்
அது கூட க டிரைவர் கண்டக்டர் என்ன சொல்கிறாங்க, வர்றதே ஓசி, இதில் வேற மொல்ல வர ஒடியார முடியல, முட்டி வலி, வர்றதே ஓசி, இதில் வேற வந்து மொல்ல வர ஏறுமா பிடிமா டிக்கெட்டை அப்படின்றது.
ம் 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 ரொம்ப அலட்சியமா இருக்கு.
அப்படியே கையில் அப்படி குத்தி குடுமா அப்படிங்கிறது.
ம்
இதில் என்னப்பா சொல்ல முடியும்? ஒரு Mark தானே போட முடியும் இதுக்கெல்லாம்.
ம் ம் ம்
சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. ஆ, அது பெண்களுக்கு எல்லாத்துக்குமே அது அவர் சொல்றது கரெக்டா இருக்குதான்னு அவருக்கு எப்படிங்க தெரியும்? அவர் அவங்க வீட்டு வரைக்கும் தான் பார்ப்பாரு. குடும்ப அரசியல் மாதிரி அவங்க வீட்டு வரைக்கும் தான் பார்ப்பாரு.
யார் வந்தால் படிச்சவங்க நல்லா இருக்குமா? யார் வந்து?
படிச்சவங்க வரணுங்க.
ம்
படிச்சுங்க, டாக்டரு, இன்ஜினியர் யார் யாரோ வராங்களோ அவங்க வரட்டுமே. இது வரைக்கும் படிக்காத ஒரு காமராஜர் இருந்தார், அவர் நல்ல மாதிரியா போயிட்டார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நல்ல மாதிரியா போயிட்டார். இவங்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு நல்ல பேரும் புகழுமாயிட்டு நல்லபடியாக போயிட்டாங்க. ஆனால் இப்போ இருக்கிறவங்க அதை வந்து யாரும் அதை நிறைவேற்ற மாட்டேன்றாங்க. அப்படி சொல்கிறாரு, இப்போ வந்தால் அவர் நல்லா இருக்கணும்னு மக்கள் வந்து அவங்கள தேர்ந்தெடுக்கிறவர். இந்த முறை தேர்ந்தெடுத்தாலும் கொஞ்சம் நல்லபடியாக நடக்கணும்னு எங்களுடைய ஆசை.
இப்போ இந்த ஆட்சிக்கு வந்து பத்துக்கு Mark கொடுக்கணும்னா எவ்வளோ Mark கொடுக்கும்?
இவர் மார்க்குக்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு சொல்ல முடியாதுங்க. Mark என்ன செஞ்சிருக்காரு சொல்கிறதுக்கு சொல்லுங்கள். எல்லாம் சிட்டி பூரா எல்லாம் வேலை நடக்குது, எந்த வேலையும் ஒழுங்காக நடக்கல. இதாக பாருங்க, மேப்பாளையம் அப்படியே கிடக்குது, டி நகர் பஸ் ஸ்டாண்டு பாருங்கள், எல்லா இடமும் அப்படியே தான். யாரும் எந்த இதுவும் நடக்கல. சும்மா அப்படி அப்படி பேசிக்கலாம் நம்ம வேறு எதுவும் நடக்கலைங்க. நடந்தால் தான் பேச முடியும் ஒருத்தரை பற்றி. சும்மா நான் சொல்லக்கூடாது. சொல்லுங்கள், வேறு நான் நம்ம என்ன சொல்கிறதுன்னு தெரியாம நாங்கள் மார்க்கெலாம் அதெல்லாம் எதுவும் போட முடியாதுங்க.
மார்க்கே இல்லையா அவருக்கு?
மக்கள்கிட்ட Mark வாங்கினா ரொம்ப கஷ்டங்க.
இந்த ரேஷன் கடையில தோண்டி தொலைங்க, நாங்கெல்லாம் வந்து ஐயோ ஆயிரம் ரூபாய் வருது அப்படின்னு பொங்கலுக்கு அதையும் கட்டுப்படுத்திட்டாரு. ஏன்னா அவருக்கு எதுனா செலவு இருக்கும், அதனால வந்து அதையும் கட்டுப்படுத்திட்டாரு. ஏன்னா ஏழைங்க வயிற்றுல தான் அவர் அடிக்கிறாரு. ரேஷன் கார்டுல வந்து ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபாய் ஆயிரம் ரூபாய் வாங்குறது ஏழைங்க தானே வாங்குறோம், பணக்காரங்க வந்து அதை வாங்கலையே. அப்ப அந்த ஏழைங்களுக்கு தானே அவர் காசை கட் பண்ணாரு ஆயிரம் ரூபாய. அப்ப இதுக்கு என்ன சொல்ல முடியும்?
சொல்லுங்க? ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தா இது ரொம்ப நாங்க கஷ்டப்படுறவங்க வந்து ஒரு குழந்தைக்கு ஒரு இரநூறுபா துணி எடுப்போம், ஒரு சின்ன கவுன் எடுத்து போடுவோம், ஒரு ஐநூறுரூபா வச்சு ஒரு பொங்கல் செலவு அன்னைக்கு இன்னும் ஓட்டுவோம், கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். இல்லையே, நான் மூணு தடவை எழுதி போட்டேன், அந்த ஆயிரம் ரூபாய் வரவே இல்லை. முதியோர் தொகை எழுதி போடுனாங்க. இன்னும் கொஞ்சம் வயசு, இப்போ எனக்கு அறுபது வயசு, அறுபது வயசு முடிஞ்சு அஞ்சு மாசம் ஆகுது, மூணு மாசம் ஆகுது, இது மூணாம் மாசமா மூணு மாசம் ஆகுது. இன்னும் போகட்டும், இன்னும் கொஞ்சம் உழைச்சி சாப்பிட்ற வரைக்கும் அந்த தொகை வேணாம் நம்மளுக்கு அப்படின்னு இருக்கிறேன். மூணு தடவை எழுதி போட்டேன் அந்த ஆயிரம் ரூபாய்க்கு. முயற்சி பண்ணுங்க முயற்சி பண்ணுங்க என்னாரு. யாரு? உதயநிதி சொன்னார். வரல. ஆனா மூணு தடவை எழுதி போட்டு எங்களுக்கெல்லாம் வரல.
எல்லாத்துக்குமே
விலைவாசியை கட்டுப்பண்ண ஃப்ரீ வேண்டாம் எங்களுக்கு. ஆயிரம் ரூபாய் கூட வேணான்ற. வேற என்ன வேணாம்?
ஏம்மா ஆயிரம் ரூபா உங்களுக்கு மகளிர் தானே கொடுக்குறது.
வேங்க ஒயின் ஷாப்பு கொடுக்குற காசு தாங்க அந்த ஆயிரம் ரூபாய். ஆ இப்போ எங்கள் வீட்டில் எத்தனை பேர் குடிக்கிறாங்க, அந்த குடிகார காசு தான் அந்த ஆயிரம் ரூபாய். ஓகேவா?
இந்த ஆயிரம் ரூபா கொடுக்க வேணான்றீங்க.
வேணான்ற. விலைவாசியை கட்டுப்படுத்துங்க. யார் வந்தாலும் குடும்பமே குடும்பமே சாப்பிட்ணுன்னு நினைக்காதீங்க. அதுதான் குடும்ப அரசியல் வேண்டாம்.
உங்க குடும்பமா சாப்பிட்றீங்களா?
ஆமாம், குடும்ப அரசியல் வேண்டாம்.